Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பெண்களுக்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே ஒரு 8 டேபிள் ஸ்பூனுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம எப்போ வெண்டைக்காய் வறுத்தாலும் சரிங்க ரொம்ப லேட்டாகும் வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காய் நிறைய வளர்ப்பு தன்மை இருக்கும். வெண்டைக்காய் நம்ம வறுத்தாலே வெண்டைக்காய் கலர் மாறியே போயிடுங்க. அந்த மாதிரி வெண்டைக்காய் கலர் மாறாமல் இருக்க ஒரே நிமிஷத்துக்குள்ளே வெண்டைக்காய் சூப்பராக வறுத்து எடுக்க கொஞ்சம் கூட வளர்ப்பு தன்மை இருக்காது. அதுக்காக இந்த சிம்பிள் ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக நம்ம எப்பவும் போல் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்ம சேர்த்தாச்சுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு கரண்டி வச்சுட்டு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கணும். இது கூட நீங்கள் மஞ்சள் தூள் உப்பு எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. வெறும் எண்ணெய் வெண்டைக்காய் மட்டும்தாங்க நீங்கள் சேர்க்கணும். கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த வெண்டைக்காய் அழகாக நீங்கள் சூப்பராக வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட கலரே மாறாது, கொஞ்சம் கூட வளர்ப்பு தன்மை எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த சிம்பிள் மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. வெண்டைக்காவை நம்ம நல்லா வறுத்தெடுத்தாச்சுங்க. வெண்டைக்காவை நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாங்க. அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குக்கர் நம்ம அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுவோங்க. அந்த மாதிரி நம்ம அடிக்கடிக்கு குக்கர் யூஸ் பண்ணும்போது அந்த குக்கர் நம்ம சாப்பாடு செஞ்சாலும் சரி சாம்பார் செஞ்சாலும் தெரியுங்க, நிறைய நீர் கசிவு, காற்று போகிற பிரச்சனை, கேஸ்கட் ப்ராப்ளம் எல்லாமே வருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போ நீங்கள் குக்கரில் எது செஞ்சாலும் சரிங்க, குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கேஸ்கட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டு எடுத்துக்கலாங்க. தட்டு எடுத்துகிட்டு கேஸ்கட்டை இந்த தட்டுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த தட்டு ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி விட்டுக்கலாங்க. பாருங்க, தண்ணி நம்ம ஊற்றி விட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு எப்பவும் போல் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் தாங்க நீங்கள் சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு 10 நிமிஷம் எடுத்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரில் யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் எடுக்கும்போது நீங்கள் எடுத்து இது போல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு குக்கர் கேஸ்கட் ப்ராப்ளம் வராது. கேஸ்கட்டுமே ரொம்ப நாளைக்கு லைஃபுமே வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பாயசம் எல்லாருமே செய்வாங்க. பாயசம் செஞ்சு முடிச்ச பின்னாடி லாஸ்ட்டாக மட்டும்தாங்க முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம முந்திரி திராட்சை லாஸ்ட்டாக சேர்க்கும் போது அந்த முந்திரி திராட்சையோட முழுமையான டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. அதோட முழுமையான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும்னா பாயசம் கொதிக்கிற டைமில் நீங்கள் முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் பாயசத்தை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த முந்திரி திராட்சை அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வறுத்து சேர்த்தா சுத்தமாக பிடிக்காதுங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் முந்திரி திராட்சை முன்னாடி வறுத்து சேர்க்கும் போதும் அந்த பாயசம் டேஸ்ட்டாக இருக்கும், அந்த முந்திரி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சந்தைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாலே ஒரு நாள் 2 நாள் 3 நாள் நல்லா இருக்குங்க. 4வது நாள் பார்த்தீங்கன்னா முருங்காய் நல்லாவே காஞ்சி போயிடும். காஞ்சி போயிடுச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கே நல்லா இருக்காதுங்க. அந்த மாதிரி முருங்காய் காஞ்சி போகாமல் இருக்க நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்க இந்த டிப்பை மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. நான் இன்றைக்கி 4 முருங்காய் வாங்கிட்டு தாங்க மொத்தமாக 2 முருங்காய் செஞ்சுட்டு இன்னும் 2 முருங்காய் அப்படி நான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த முருங்காய் நான் கொஞ்சம் பெரிய சைஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் இதே சைஸு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம முருங்காயை கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த முருங்காயை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த முருங்காய் நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. ஒரு 1/2 லிட்டர் ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கலாங்க. ஜூஸ் பாட்டில் பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கிற கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டர் பாட்டிலை நீங்கள் அப்படியே வச்சுட்டு ஒரு பழைய கத்தி வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் நல்லா நீங்கள் கத்தியை சூடு பண்ணிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க. இது போல் நீங்கள் வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணிட்டு காமிக்கிற பாருங்க. பாருங்க, நம்ம வாட்டர் பாட்டிலை ரெண்டுமே பாதி பாதியே கட் பண்ணிட்டோம். இதே போல் நீங்கள் வாட்டர் கேனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாட்டர் பாட்டிலை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மேலே கொஞ்சம் அன்ஈவனா இல்லை ஈவனாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை அன்ஈவனாக இருந்துச்சுன்னா கத்திக்கோள் வச்சுட்டு நல்லா நீங்கள் ஈவனாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துட்டு இது போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணி பாருங்கள். க்ளோஸ் ஆச்சுன்னா கரெக்டாக நம்ம கட் பண்ணியிருக்குன்னு அர்த்தங்க. ஒரு வேளை க்ளோஸ் ஆகலாம், எங்கேயாச்சும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும், அதை கட் பண்ணிட்டு எப்பவும் போல் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாட்டர் can அப்படியே வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளருக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச முருங்காய் எடுத்து இந்த பாட்டில் உள்ளுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டுக்கலாங்க.
அதுக்கப்புறம் எப்பவும் போல் மூடி கொஞ்சம் அழுத்திட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வெளியில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்துக்கு மேலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த தண்ணி மட்டும் நீங்கள் 3 நாளுக்கு ஒரு டைம் மட்டும் தண்ணி நீங்கள் மாற்றிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான ஒரு பழைய அட்டை பேக் எடுத்துக்கோங்க. அப்புறம் அட்டை பேக்லனா பழைய கல்யாண பத்திரிக்கை இல்லை நோட் புக்கோட அட்டை இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறான்னு சொல்லி பார்க்கலாம். நான் இந்த அட்டையில் பார்த்தா ஒரு கொஞ்சம் சின்ன பீஸை ரெண்டு ரெண்டு பீஸ் போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த அட்டையில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண பீஸ் ரெண்டுமே இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பின் எடுத்துக்கோங்க. பின் எடுத்துட்டு சின்ன சின்ன ஓட்டையை நீங்கள் 2 ஓட்டை போல் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. இதே போல் நீங்கள் எத்தனை பீஸ் கட் பண்ணி வச்சாலும் இதே போல் நீங்கள் பின்னுக்கு வச்சு நீங்கள் சின்ன சின்ன ஓட்டையை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அட்டைக்குள்ளே ஓட்டை ஃபுல்லாகவே போட்டாச்சுங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய பேர் ஃபேன்சி கம்மலை யூஸ் பண்ணுவாங்க தானே. அந்த மாதிரி நம்ம ஃபேன்சி கம்மல் யூஸ் பண்ணிட்டு நம்ம அங்கங்கே கம்மலை போட்டு வச்சுருவோங்க. அந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கும்போது ஒரு சில டைமில் கம்மல் தொலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தொலைஞ்சு போகாமல் இருக்க டக்குன்னு கம்மல் எடுத்து மாட்டிக்க இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒவ்வொரு அட்டைக்குள்ளும் நீங்கள் ரெண்டு ரெண்டு கம்மல் போட்டுட்டு எப்பவும் போல் பேக்ஸில் நீங்கள் பட்டன் போட்டு வச்சுக்கலாங்க. பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். திரும்ப எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிலோ கிலோ பருப்பு வாங்கி வச்சா சரி, மூட்டை மூட்டையாக பருப்பு நம்ம வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணாலும் சரிங்க, ஒரு மாதம் 2 மாதம் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நாளாக நாளாக பருப்புக்குள்ளே சீக்கிரமாக வண்டு வந்துடுங்க. அந்த மாதிரி பருப்புக்குள்ளே வண்டு வந்துச்சுன்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அரை மணி நேரத்தில் வண்டு ஃபுல்லாக வெளியேறிடும். அப்படிலாம் இறந்து போயிடுங்க. நான் உங்களுக்கு லைவ்லேயே காமிக்கிறேன், வாங்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பருப்பை நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன கப்பு எடுத்துக்கலாங்க. சின்ன கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் 1/4 டீஸ்பூனுக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் நீங்கள் சேர்த்துக்கணும். இது ரெண்டும் சேர்த்து லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் வாசனைக்கு பார்த்தீங்கன்னா வண்டு எல்லாம் ஓடி வந்துடும். இந்த பெருங்காயத்தூள் வாசனைக்கு அந்த வண்டு எல்லாமே இறந்து போயிடுங்க.
இப்போ நம்ம பருப்பு டப்பா எடுத்துக்கலாங்க. பருப்பு டப்பா எடுத்துட்டு நம்ம கலக்கி வச்ச கப்பு இருக்குதுன்னா அந்த கப்பை நீங்கள் பருப்பு உள்ளுக்குள்ளே இது போல் நல்லா அழுத்தி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இங்கே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சு விட்டு ஒரு கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே பருப்புக்குள்ளே வண்டு எல்லாமே சீக்கிரமாக வெளியே வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தேங்காய் எண்ணெய் தேடி அந்த வண்டு ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே வரும்போது அந்த பெருங்காயத்தூள் வாசனை வந்தாலே சீக்கிரமாக வண்டு ஃபுல்லாக இறந்து போடுங்க. இப்படியே நம்ம விடாமல் இந்த டப்பா இருக்குது தானே, இந்த பருப்பு டப்பாவை மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நீங்கள் அப்படியே விட்டுருணுங்க. இப்போ பாருங்க, அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பாக்ஸ் மூடி ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாங்க. நீங்களே பாருங்கள், இந்த வண்டு ஃபுல்லாகவே இந்த கப்புக்குள்ளே வந்துட்டுருக்குங்க. இந்த பெருங்காயத்தூள் வாசனை தாங்க முடியாமல் அந்த வண்டு ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லாமே இறந்து கிடக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கப்பை தூக்கி நம்ம சைடில் வச்சுக்கலாங்க. சைடில் வச்சு விட்ட பின்னாடி இந்த பருப்புக்குள்ளே பாருங்கள், ஒரே ஒரு வண்டு கூட இருக்காது. நான் உங்களுக்கு லைவ்லேயே காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு நல்லா பவர்ஃபுல் ரிசல்ட்டாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கப்பை நம்ம சைடில் வச்சுட்டு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமேலும் பருப்புக்குள்ளே வண்டு வராமல் இருக்கிறதுக்கு இது கூடவே நீங்கள் 2-3 பிரியாணி இலையும் அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு பருப்புமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.